அம்மா, இந்த பட்டாம்பூச்சியில் எங்கே போகுது?
இந்த பட்டாம்பூச்சியெல்லாம் லேர்னிங் பட்டர்ஃப்ளைஸை பார்க்க போகுது. நாமளும் பார்க்க போகலாமா?
ஆ, போலாமே.
ஒரு ஊரில் ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜா சகுனங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையுடையவர். ஒரு நாள் ராஜாவுக்கு சரியான தூக்கமும் இல்லை, மனசில் நிம்மதியும் இல்லை. அதனால் சேவகர்களை அழைச்சு, சேவகர்களே உடனே அரண்மனை ஜோதிடரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். தகவல் கேட்டதும் அரண்மனை ஜோதிடரும் உடனே வந்து சேர்ந்தார். அரண்மனை ஜோதிடர்கிட்ட ராஜா நடந்ததெல்லாம் சொன்னார். இந்த மாதிரி எனக்கு சரியான தூக்கமே இல்லை, மனசுல ஏதோ கவலையாகவே இருக்கு, இப்பெல்லாம் என்னால் நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியல அப்படின்னு தனக்கு இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் ஜோதிடர்கிட்ட சொன்னார். இந்த ஜோதிடர் ராஜாவோட இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் ரொம்பவே குளிர்காயிறவர். ஏதாவது ஒன்று சொல்லி ராஜா கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுவார். அதனால் தனக்கு வாய்க்கு வந்ததை ஏதாவது சொல்லிடுவார். அதனால் இவர் என்ன சொன்னார்னா, ராஜா ராஜா நீங்கள் வந்து காலையில் எழுந்ததும் ரெண்டு காக்கைகள் ஒன்றாக அமர்ந்திருக்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே ராஜாவும் சேவகர்களை அழைச்சு, சேவகர்களே எங்கேயாவது காலையில் இரண்டு காக்கைகள் இருந்தால் உடனே என்ன அங்கே கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னார். உடனே சேவகர்களும் சரின்னு சொல்லிட்டு இரண்டு காக்கைகள் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு காலை நேரங்களில் தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ஒரு சேவகன் பக்கத்து தெருவில் இருந்த ஒரு மரத்து மேலே இரண்டு காக்கைகள் இருந்ததை பார்த்துடுறாரு. உடனே இந்த தகவலை அரண்மனை சேவகர்கள்கிட்ட போய் சொல்றாரு. அரண்மனை சேவகர்களும் இதைய ராஜா கிட்ட தெரியப்படுத்துறாங்க. மன்னரும் உடனே அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி மன்னரும் உடனே அங்கே கிளம்பி போனாரு. ஆனா மன்னருக்கு அங்க அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. ஏன்னா அந்த மரத்து மேல ஒரு காக்கை தான் இருந்துச்சு, இன்னொரு காக்கை பறந்து போயிருச்சு. ஜோதிடர் இரண்டு காக்கைகளை ஒன்னா பார்த்தா தான் அதிர்ஷ்டம், ஒரு காக்கையை தனியா பார்த்தா துரதிர்ஷ்டம்னு சொல்லியிருந்தாரே, இப்படி நம்மள இந்த சேவகன் ஏமாத்திட்டானேன்னு சொல்லி சேவகன் மேல ரொம்பவே கோவப்பட்டாரு. அரண்மனைக்கு திரும்ப போயிட்டு சேவகர்கள்கிட்ட இந்த தகவல் சொன்ன சேவகனுக்கு பத்து கசையடி கொடுங்கன்னு மன்னர் சொன்னாரு. அதுக்கு அந்த தகவலை சொன்ன சேவகன் சொல்றான், மன்னா, இரண்டு காக்கைகள் பார்த்த எனக்கே பத்து கசையடி என்றால் ஒருவேளை நீங்களும் அந்த இரண்டு காக்கைகளை பார்த்திருந்தால் உங்களுக்கும் துரதிர்ஷ்டமாக ஏதாவது நடந்திருக்கும். எனக்கு நீங்கள் பத்து கசையடிகள் கொடுத்தாலும் பரவாயில்லை, உங்களை எந்த கெடுதலும் அண்டக்கூடாது. அப்படி அந்த சேவகன் சொன்னதும் தான் இந்த மன்னருக்கு புரிய வருது, நம்ம எந்த மாதிரியான முட்டாள்தனத்தை பண்ணியிருக்கோம், இரண்டு காக்கைகளை பார்த்தா எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சாரு. அந்த அன்னைக்கு இரவு அவருக்கு தூக்கமும் நல்லாவே வந்துச்சு. அந்த ஏமாத்துக்கார ஜோதிடரும் இனிமேல் நம்ம இந்த ஊரில் மன்னரை ஏமாற்ற முடியாது, நம்ம வேற ஊரை பார்த்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டே காலி பண்ணி ஓடிடுறாரு. பல உண்மையான ஜோதிடர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி பொய் ஜோதிடர்களும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்யறாங்க. ஏமாறாதே, யாரையும் ஏமாற்றாதே.
லேர்னிங் பட்டர்ஃப்ளை சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.